கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இன்றைய பரலோக மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை மறுபடியும் நாங்கள் வரவேற்கிறோம். தடங்களுக்கு வருந்துகிறோம். கவனிங்கள், இந்த நாளிலே கர்த்தர் துதி என்கிற தலைப்பிலே கர்த்தர் பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்கள். மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். கவனிங்கள், கிறிஸ்தவ வாழ்க்கையிலே கற்றுக்கொள்ள வேண்டிய அநேக காரியங்கள் உண்டு. அதிலே துதி, ஆராதனை, அதே நேரத்திலே அல்லேலூயா, ஸ்தோத்திரம், சேலா, ஆரோகணம், இப்படி அநேக காரியங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது உண்டு. அதிலே ஒன்று கவனங்கள், துதி. துதி என்கிற வார்த்தைக்கு அநேக எபிரேய வார்த்தைகள் இருக்கிறது. கவனிங்கள், யாதாவ், தெகிலா, தோதா, ஹல்லேல், பராக், பாவால், சாமார், இப்படி அநேக வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக இந்த துதி என்கிற வார்த்தை வேதத்தில் இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு முறை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் பிரைஸ் என்று சொல்லப்படுகிறது. தமிழில் அதனுடைய விளக்கத்தை சொல்லுகிறேன், கவனிங்கள். துதி என்று சொன்னால் தேவனுடைய தன்மை அல்லது அவருடைய குணாதிசயம். அவர் நல்லவர், அவர் வல்லமை உள்ளவர், அவர் பெரியவர், அவர் பரிசுத்தர், நேற்றும் இன்றும் என்று மாறாதவர், அவர் மன்னிக்கிறவர், அவர் நம்மை உயர்த்துகிறவர், அது நம்முடைய தலையை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறவர், விசாரிக்கிறவர். இப்படி அவருடைய குணாதிசயங்களை மட்டுமல்ல, அவருடைய பலத்த செய்கைகள், வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர், வானங்களை ஆகாய விரிவை மத்திய ஆகாய விரிவை வானத்தில் விரித்தவர், பூமிக்கு அஸ்திவாரமிட்டவர், மரக்காலிலே பூமியின் மண்ணை அளந்தவர். இப்படி அவருடைய பலத்த செய்கைகளை ரெண்டு காரியங்கள் கவனிங்கள். ஒன்று, அவருடைய தன்மைகள், அவருடைய குணாதிசயங்களுடைய கேரக்டரை கேரக்டர் மட்டுமல்ல, இரண்டாவது அவருடைய பலத்த செய்கைகள். இந்த இரண்டையும் சொல்லி புகழ்வதுதான் துதி என்று வேதம் சொல்கிறது. கவனிங்க, இன்றைக்கு நாம் எல்லாரும் பைபிளை துதிக்கணும்னு பைபிள் சொல்லுது. யூ அவளுக்கு அவனுக்கு யூதா என்று பெயரிட்டு லேயாள் துதித்தான் என்று துதித்தாள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, எக்காலத்தில் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்றிலே வாசிக்கிறோம். இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தரை துதிப்பவர்களுக்குரிய பாக்கியம், கர்த்தரை துதிப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய மேன்மை, கர்த்தரை துதிப்பவர்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஏராளமாக இருக்கிறது. நாம் தொடர்ந்து முன்னேறி செல்வோம். ஒவ்வொரு கருத்தாக நாம் பார்க்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினுடைய அவருடைய கேரக்டர், அவருடைய குணாதிசயங்களை சொல்லி புகழுங்கள். இரண்டாவது அவருடைய பலத்த செய்கைகளை சொல்லி புகழுங்கள். இந்த இரண்டு காரியத்தை இன்றைக்கு செய்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.
பரலோக தகப்பனே, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உம்முடைய வசனத்தின்படியே நடக்க கிருபை தாரும், ஆசீர்வதித்தருளும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord.